Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்பெஷலான டே, என்னுடைய மகன் இருபதாவது வயசு பர்த்டே. இன்றைக்கு இல்லை, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நாளைக்கு நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு நிற்கிறோம் பர்த்டே கேக் கட் பண்ண. எப்போவுமே நாங்கள் பர்த்டே முடிஞ்சு ஒரு கிழமை கழிச்சு தான் பர்த்டே கொண்டாடுறது வழமையான ஒன்று. ஆனால் இந்த முறை ஸ்பெஷலாக எங்களுக்கு அந்த நாளே செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னென்னு சொன்னால் சஞ்சன் எங்களோட நிற்கிறார். அதனால் நாங்கள் இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கே நித்திரை முழிச்சு கேக் கட் பண்ணி சந்தோஷமாக ஃபேமிலியோட செய்ய போகிறேன். இப்போ இந்த இருபதாவது வயசு பர்த்டேனுடைய அந்த இருபதாவது பலூனை நான் வந்து இப்போ ரெண்டையும் சேர்த்து ஒட்ட போகிறேன். எப்படி வச்சு நான் எப்படி ஓகே இப்படி சரியா எப்படி சரியா ஓகே இருபது தெரியுதா அப்படியா?
ம். ஓ ம்.
ஓகே, இப்போ இதை வந்து இதில் ஒட்டுவோம். இப்படி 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 நிற்க வைக்க போகிறோம். இதுதான் இப்போ செய்ய போகிறோம். எப்படி மற்றது கேக் ஆர்டர் எடுத்து நான் என்னுடைய ஃப்ரெண்ட் தான் செஞ்சு தந்தவன். நல்ல வடிவான கேக், அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, Levi. Happy
Happy birthday Levi.
Thank you, thank you, thank you. நன்றி
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் லேபி.
நன்றி நன்றி
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் லெவி குட்டி.
நன்றி.
Wish you happy birthday, love you.
Thank you, thank you Vasmi, appreciate.
எங்க ஆத்துக்குட்டி?
அவ நிக்கிற நாங்க இங்க அமைதியா
சரி சரியா, நான் ஆ சரியா, நாங்கள் இப்போ தான் கேக் போட்டு எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு நிற்கிறோம்.
விடிய கெடுப்பாவா?
எங்க மா- மாப்பு
மாப்பு மோகனமா கூப்பிடு.
மாப்பு மாப்பு கருணா இருக்கான்னு தெரியும்.
ஹாய் சொல்லுவோம் இல்லையா அஜய்?
ஹாய்.
ஹாய்.
அவர் பெரிய
கேக் எடுத்து வை, கேக் எடுத்து வை.
லெபிட பர்த்டே கேக் ரெடி ஆயிட்டுது. இதான் கேக், திறக்கிறேன்னு பாருங்க. வாவ், உண்மையாக சுகா நல்ல வடிவாக இருக்குது கேக். நான் எதிர்பார்க்கிறேன் எவ்வளோ வடிவாக நீங்கள் செஞ்சு தருவீங்களாண்டு. மிக்க நன்றி. இருக்கு என்னுடைய மகனுக்கு கிண்டர் சாக்லேட்னா நல்ல விருப்பம். அந்த சாக்லேட்டில் கேக் உண்மையாக வடிவாக இருக்குது. மோந்தியில் இருக்கிற ஆட்கள் இப்போ கொஞ்சம் ஆர்டர் கொடுக்குற வேதாவும் வளர்ந்து வர ஒரு ஒரு தொழிலில் வளர்ந்து வர ஒரு பிள்ளை தான். உண்மையாக இவ்வளோ அழகாக செஞ்சு வந்திருக்கிறார். நல்ல வடிவான கேக், நல்ல டேஸ்டாயும் இருக்கும். ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன் ஏற்கனவே. வா, உண்மையாக சுகா நல்ல வடிவாக இருக்குது. நான் எதிர்பார்த்த விட நீங்கள் வடிவாக செஞ்சு தந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு வருஷமும் பர்த்டே நேரம் லெபிக்கு ஒவ்வொரு தரம் கேக் செஞ்சு தருவேன். உண்மையாக இந்த இடத்துல தீவாக்காவுக்கும் நான் நன்றி சொல்லணும். லெபியோட பதினெட்டாவது வயசு பர்த்டேக்கு தீவாக்கா கிஃப்டாகி ரெண்டு மூன்று தட்டு கேக் செஞ்சு தந்தவா. எனக்கு இப்போ அவார்டு ஞாபகம் வருது. கேக்கை சுற்றி காட்டுறது பாருங்க அப்படி இருக்கு. ஃபுல்லாக கிண்டர் சாக்லேட் வச்சு செஞ்சுருக்குறா. வாவ், சூப்பராக இருக்குது. என்னுடைய மகன் பர்த்டே இவ்வளவு நான் நினைக்கிறேன் சிம்பிளாக தான் நாங்கள் வீட்டில் செய்கிறோம். ஆனால் அந்த கேக்கே எங்களோட கொண்டாட்டத்தை இன்னும் சிறப்பாக ஏதோ பெருசாக செய்கிற மாதிரி ஒரு உணர்வை தருது. இந்த கேக்கை பார்த்தோன்னே அவ்வளவுத்துக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. நல்ல வடிவான கேக். கேக் அதில் வைப்போம். இங்கே பாருங்க, கேக்கை வடிவாக காட்டுங்கம்மா இருக்கா. இங்கே பாருங்க, சுற்றி காட்டுறேன். வா, நல்ல அழகான என்னுடைய மகன் பேர் வந்து முழு பேர் லெபிஷனன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. லெபி குட்டி ஓடியாங்க. மற்றது சொல்ல மறந்துட்டேன், அவள் வந்து இந்த பர்த்டே கேக் கூட இன்னும் ஒரு கேக்குன்னு தந்தவ, அதையும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இல்லைங்க,
Ça rend bien ou pas?
ம்ஹும்.
இங்கே பாருங்க, இதுவும் ஒரு கேக் தந்திருக்கிறா, சின்ன கேக்கை. இங்கே பாருங்க, இருபதாவது வயசு பர்த்டேனுடைய ரெண்டு கேக், ரெட்டு ரெட்டு எனக்கு ரெட்டு ரெண்டு கேக். இது ஒரு குட்டி கேக் தந்திருக்கிறா. அதோட லெவி வந்து அவளோட மகனுக்கு படிப்பிக்கிறவர். அப்ப லெவிக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்குறா. இந்த கிஃப்ட் புற உடைச்சு பார்க்க போறீங்களா, இப்போ உடைச்சு பார்க்க போறீங்களா?
Oui.
புற உடைச்சு பார்க்க போறீங்களா? ஓகே, புற உடைச்சு பார்க்க. இப்போ நாங்களும் கிஃப்ட் கொடுக்க அதை உடைச்சு பார்க்க போறேன். இருபதாவது வயசு பிறந்த நாளில் காலடி எடுத்து வைக்கிறார். ஹாப்பியா லெவி? வளர்ந்துட்டீங்க, இப்போ பிறந்த மாதிரி இருக்கிறீங்க, வளர்ந்துட்டீங்க.
Mhm.
இப்படி பர்த்டே அம்மா செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஹாப்பி?
Oh.
ஓகே. ம், தம்பி தங்கச்சியோட கேக் வெட்ட போறீங்களா, தனியாக கேக் வெட்ட போறீங்களா?
Aviode. Habillé.
போங்க அஜய் அபி வாங்க. அண்ணாவோட தம்பி தங்கச்சி நின்று கேக் கட் பண்ண போயினோம். லெபி அபி அஜய் அபி உண்மையாக இப்போ பிறந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் தான் இருக்கு. ஆனால் அதுக்குள்ள மூன்று பேருமே வளர்ந்துட்டினோம். உண்மையாக சந்தோஷம். அதோட லெபி அஜய் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்களா இன்றைக்கு அண்ணா இருபதாவது வயசு பர்த்டே கொண்டாடுறதை நினைச்சு?
நல்லா
பிள்ளத்து கதையுங்க,
நல்லா ஹாப்பியாக இருக்கும்.
நல்லா ஹாப்பியாக இருக்கிறீங்க. பிள்ளை தான் எனக்கு ஹெல்ப் பண்ணினவா நிறைய விஷயத்துக்கு. லெபி ஹாப்பி?
Hmm.
பிள்ளை சொல்லணும் ஹாப்பியா இல்லையாண்டு?
Happy.
Happy. Okay, time போய் கொண்டிருக்குது. மெழுகுதிரி அதில் குத்துங்க கேக்கில். ஓகே, ம் இப்போ கொளுத்துங்க மெழுகுதிரியை.
Levi மெழுகுதிரி கொளுத்திட்டார். ஓகே, ஊதுங்க Levi.
Joyeux anniversaire, joyeux anniversaire, joyeux anniversaire, Anna.
Joyeux anniversaire, joyeux anniversaire, joyeux anniversaire, Anna. Joyeux anniversaire.
Joyeux anniversaire.
Happy birthday.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Levi, happy birthday to you Levi குட்டி.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Anna. Happy birthday to you.
Merci, merci.
Cake cut பண்ணுங்க.
On peut pas.
Non, fallait.
அப்ப சாக்லேட் எடுத்து தானுங்க.
Oh, ouais, j'avoue, vas-y, viens avec le chocolat. Chocolat.
Okay, அபிமா ஜெயமா அண்ணாக்கு தீத்துங்க.
Non,
On peut reprendre, je sais pas. <laughs> Abuse pas.
voilà. Voilà, c'est bien ça.
T'abuses, frère.
On fait moite-moite. <laughs> Je dis, c'est bon. Ah, mais on a mis encore.
Eh, c'est dur.
C'est dur parce qu'elle l'a mis dans. Oh, ah vas-y, je me mets comme ça, frère.
Ah,
அபி வந்து அண்ணாக்காக பர்த்டே கார்டு ஒன்று எழுதியிருக்கிறா. என்ன எழுதியிருக்கிறான்னு இப்போ அண்ணாக்கு வாசிச்சு காட்ட போறா. வாசிச்சு காட்டுங்கம்மா.
En français ou en tamoul, en quoi?
en tamoul.
On a encore.
Elle, euh, en français.
Ajay தண்ட வேலை நடக்குது. பிளத்து வாசிக்கணும்.
Ok. Joyeux anniversaire pour tes vingt ans. On te souhaite plein de bonnes choses pour cette année. J'espère que tu vas bien profiter de ta journée et, et fêter ça comme il se doit. Merci d'être un super grand frère, toujours là où il faut.
Non.
Passe un, passe une excellente journée et encore bon anniversaire.
கொஞ்சம் தமிழில் விளங்கப்படுத்தி சொல்லுங்கம்மா, என்ன சொல்லியிருக்கீங்க?
Voilà.
இந்த வீடியோ வந்து தமிழ் ஆக்கெல்லாம் கூட பார்க்குறவ. இப்போ வந்து அபி தமிழில் அவ ஏழுமான அளவு விளங்கப்படுத்த போறா. அவ காட்டில் என்ன எழுதியிருக்கிறா வந்து.
இருபதாறு பர்த்டேக்கு கங்க்ராச்சுலேஷன்.
வாழ்த்துக்கள்.
உங்களை நாளே நீங்கள் வடிவாக செலிப்ரேட் பண்ண போகிறீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் ஒரு நல்ல அண்ணா, எப்போதும் கூட இருப்பீங்க.
Aïe. Bonne fête anniversaire.
அஹ்,
J'ai juste happy birthday, c'est bon.
Ouais, mais attends. Euh, wish you happy birthday, je crois.
Ouais,
Ouais.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. திரும்பவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றேன் உங்களுக்கு.
ah, masqué, mais.
Venez.
ம் அண்ணா கொஞ்சம் விடுங்க. லெபி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்க தங்கச்சி? உங்களுக்கு இந்த காட்டலினது விஷ் பண்ணினது எல்லாம் நினைச்சு. அஜய் அண்ணாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ரொம்ப ஹாப்பி.
Joyeux anniversaire.
அவர் தான் முதல்ல சொன்னவர்.
ஆ ஓகேயா.
என்னம்மா இது?
இது என்ன பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் எல்லாத்தையும் ஒரு பாஸ்கெட் மாதிரி செஞ்சிருக்கிறேன், பாக்ஸ் மாதிரி. பிடிச்சிருக்கா?
ஆ, ஓ, பிரிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? ஏன்டா சிரிக்கிற?
யோசிக்கிறேன்.
இவ்வளோ சாக்லேட் உங்களுக்கா இல்லை என்னன்ற?
உள்ளுக்கு என்ன இருக்குது? உள்ளுக்கும் சாக்லேட்டா?
ஓ
இது சாக்லேட் நிற்கும் இல்லையா?
யார் செஞ்சதாம்மா இது?
நான் தான் செஞ்சேன். நானும் அபியும் அபி வீடியோ எடுத்து வா, அம்மா செஞ்சனா.
ஆ ஆ,
நாங்கள் லெபி பிறந்த நாள் வாழ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதுக்காண்டி வீடியோவா?
ம்
இந்த சாக்லேட் பாக்ஸ் செஞ்சு தந்தது கிஃப்டை.
அப்படி அதை விட அதை விட நீங்கள் வேணா ஹெப் கடுவாங்க.
அம்மா, அது அது இன்னும் கொடுக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். Merci.
யார் அபி வாங்கினாவா?
On a acheté.
Happy தானே லெபி?
ஆ,
சரி, இது இருக்கட்டும். ஓகே லெபி,
Wesh, il y a tout ça de chocolat.
Non, mon gars.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரியா சஞ்சன் தீதுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இந்த கிஃப்ட் வந்து கேக் செஞ்சு தந்த என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து லெபிக்கு கிஃப்டாக கொடுத்தா. உடைச்சு பாருங்க லெபி என்னன்னு.
சென்ட் போட்டல். அப்பாக்கு இந்த சென்ட் விருப்பம், எனக்கும் விருப்பம். கவனம் பின்னாடி.
ஆ எந்த சைடு
அவ
வாசத்தை பார்ப்போம்.
உங்கள்ட்ட இருந்ததல்ல இது?
இதுதான் என்ன இருந்தது
நாங்கள் நானும் ஒரு இது வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து லெபிக்காக பர்த்டே கிஃப்ட் பண்ணினவா.
எனக்கு தான்.
ஆனால் இது வந்து சஞ்சனுக்கு ரொம்ப நல்ல வாசம். ஏற்கனவே இதை சஞ்சன் வச்சிருக்கிறார் உண்டு.
இது வந்து காந்தம் கொண்டு வரும். ஓகே, இது ஒரிஜினல் ஒரிஜினல்.
ம் அப்படி தந்தது கிஃப்ட். அதுக்குள்ள உங்களுக்கு லோ லோக்கலாக ஒரிஜினலான்னு பார்க்குறேன். சும்மா அது பாவடிக்கு இந்த கிஃப்ட் என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து கேக் இது இதெல்லாம் தந்தவா. சந்தோஷம். நான் லெபிக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த கிஃப்ட்டை வந்து நான் இப்போ லெபிக்கு வாசிச்சு சொல்ல போகிறேன். என்ன மாதிரி லெபி ஃபீல் பண்ணுறாருன்னு எக்ஸ்பிரஷன் எடுங்கோவா. ஓகே, இந்த இதில் வந்து அம்மாட மனசுல இருக்கிறதெல்லாம் எழுதியிருக்கிறேன். அப்பாட மனசுலையும் இந்த இதில் இருக்கிற விஷயங்கள் இருக்குமென்னு நம்புறேன். சரியா?
அப்பா நான் மனசுல அப்படி இருக்கு வாசிங்க.
ஓகே, ரெடி. என் உயிரான மகனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். லெவி, இன்று நீ இருபது வயதை தொடுகிறாய். இந்த ஒரு வரியை எழுதும் போதே என் கண்ணில் பெருமையும் மனதில் நன்றியும் உள்ளத்தில் அளவில்லா அன்பும் நிரம்பி வழிகிறது. உன்னை சுமந்த நாளிலிருந்து இன்று உன்னை நம்பி நிற்கும் நாள் வரை ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கைக்கு நீ கொடுத்த அர்த்தம் அளவில்லாதது. நீ என் மகனாக பிறந்த நாள் தான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதம். நீ அன்பானவன் மகனே, அன்பை சத்தம் இல்லாமல் காட்டத் தெரிந்தவன், உண்மையாகவும் நேர்மையாகவும் பேசத் தெரிந்தவன். ஏன் சிரிக்கிறீங்க? பொய்யா உண்மையா?
ம்.
சொல்ல வேண்டியதை துணிச்சலோடு சொல்லி செய்ய வேண்டியதை பொறுப்போடு செய்யும் பண்பு உன்னிடம் இருக்கிறது. உன் தம்பி தங்கையை நல்வழி நடத்தும் அண்ணனாகவும் அவர்களுக்கு நண்பனாகவும் இருக்கிறாய். நீ அவர்களை ஒரு தந்தையைப் போல் கண்டிக்கவும் செய்கிறாய். அன்பு காட்டுவதில் என்னையும் மிஞ்சுகிறாய். ஒரு அம்மா என்னை விட நீ அவைய அன்பு காட்டுறாய். எங்களுக்கு ஒரு நிம்மதி வருகிறது. நாளை நாங்கள் இல்லாத போதும் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை அது. அதே நேரத்தில் உன் அப்பாவுக்கு நீ ஒரு நல்ல மகன் மட்டுமல்ல, சிறந்த நண்பனும் கூட. லெவி, நீ எங்கள் வாழ்வில் நல்ல ஆசான். என்னையும் உன் அப்பாவையும் பொறுப்புடன் வழிநடத்துகிறாய். வீட்டு சூழ்நிலையை புரிந்து கொண்டு எங்களை வழிநடத்த நினைக்கும் உன் மனசு அந்த வயதுக்கு மீறிய முதிர்ச்சி. முன் கோபம் வரும், ஆனால் அதை விட பல மடங்கு பாசக்காரன் நீ. படிப்பில் கெட்டிக்காரன், உழைப்பில் சோம்பல் இல்லாதவன். யாரேனும் உதவி கேட்டால் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று முதலில் யோசித்து உன்னால் முடிந்த உதவியை செய்யும் நல்ல மனிதன் லெவி. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரம் தோல்வி வரும், சில நேரம் கண்ணீர் வரும். ஆனால் எதை சந்தித்தாலும் உன் நேர்மை, உன் உழைப்பு, உன் நல்ல மனசு, இது எல்லாம் கைவிட்டுடாத உன் வாழ்வில். ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இரு. மனசை சந்தோஷமாக வைத்துக்கொள். படிப்பிலும் வேலையிலும் உயர்ந்து செல். உயர்ந்தாலும் பணிவை மறக்காதே. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் நல்ல மனிதனாக இருக்கிறதையே உன் முதல் வெற்றியாக நினை. எப்போதும் உன் பக்கம் நாங்கள் இருக்கிறோம். எப்போதும் உன்னை நம்புகிறோம்.
எப்போதும் உன்னை பெருமையுடன் பார்க்கிறோம். இந்த உலகில் நாங்கள் உனக்கு கொடுத்த எல்லாத்தையும் விட உன்னிடம் இருந்து பெற்றது அதிகம் லெவி. பெருமை, நிம்மதி, நம்பிக்கை. நீ நீயாகவே இரு. என் உயிரான மகனுக்கு இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கடவுள் எப்போதும் துணை இருப்பார் உன்னோடு. அன்புடன் உன் அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி. ஓகே,
நன்றி.
முடிஞ்சுதா? அம்மா இழத்த சவுண்ட் அடி அங்கால. நான் ஏதோ சவுண்ட் குறைக்க.
என்னுடைய மனசுல இருக்கிறத எழுதி நான் லெவிக்கு இப்ப வாசிச்சோன்னு நானല്ലോ.
ம்
நீங்க இதை பற்றி என்ன சொல்றீங்க? இது இந்த இதுல எழுதின அவ்வளவு நீங்க உணர்ந்துருக்கிறீங்களா லெவியில?
ம் ஓ
ஆ,
ஏன் அப்பா இப்படி இருக்கிற?
அவர் வளர்ந்துட்டார், கூச்சப்படுறேன்.
ஐயோ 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 ஐயோ.
எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் லெவி. என்ன
கோபப்படுவியா இனிமேல்? என்னது என்னது என்னதுக்கு?
இப்ப கொஞ்சம் கோபங்கள் வருது ஆளுக்கு டப் டப் பண்ணு. ம் சரி, ஓகே. நீங்க போன அப்புறம் சர்ப்ரைஸ்.
நான் நான் விளாமுக்குள்ள இருக்க ஒரு எங்கட கார் மாதிரி ஒன்று கண்ட நான் அப்பாவுக்கு அடிச்சு நான் எங்க நிக்கிறீங்கன்னு இவை சொன்னவ ஓஷான்ல நிக்கிறேன் உண்டு.
ம் ஆ
ஆனா அபி சொல்ற அவை அவை இந்த கார் தான் இருந்தாரு, இதை போய் வாங்கிறீங்க நம்ம.
ஓகே. இப்ப தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து
Mais non.
Mais si, ça c'est à moi.
அண்ணாக்கு கிஃப்ட் வாங்கியிருக்கீங்க மேம். அதை லெபி உடைச்சு பார்க்குறார்.
அது முதல் முதல் மற்றது தான் அடிச்சு பார்க்கட்டும். அது இந்த பார்க்கட்டும்.
Ah, euh, ça, l'échantillon, si t'aimes pas, tu changes. Elle a dit.
Mais wesh.
நான்
Oh non non.
Ils sont archi bons, Anna, Anna, s'il te plaît. Sens. Sens comment ils sont bons.
Ouais, ils sont bons.
உடைச்சு உடைச்சு வெளியில எடுங்க.
இல்லை அன்றைக்கு உங்களோட ஃப்ரெண்டுக்கு வாங்கினாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா லெபி?
அது பச்சை, இது வந்து
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அவன் பிடிச்சிருக்கு.
இது நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
நூற்றி நாற்பதா?
நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
தங்கச்சி கலாம் பண்ணுங்கவன்
Merci beaucoup.
ம்
Ajay.
Merci. En vrai, en vrai, ouais, j'aime bien. உடைச்சு காட்டு. Jean-Paul Gaultier Le Male. Elixir. Elixir de vie. Ça coûte cher en plus ça, non?
Ouais.
Ça coûté.
Euh, par contre, comment on enlève?
Bonne question.
Ah, bonne question.
Ah, je sais.
Ouh.
Ah.
வா, இங்க வேறங்க அந்த சென்ட்
<laughs>
<laughs>
கண்டுங்க. நல்ல வடிவா இருக்கு. போத்துல நல்ல வடிவா இருக்குடா.
Euh, dingue.
Ah, maman.
எனக்கு போத்துல பிடிச்சிருக்கு.
Je vais mettre le piqué en
Il tient longtemps.
Mais il joue pas.
Ouais.
நிறைய நேரம் நிக்குமாக்குமா?
Ça, il est, ça c'est à mettre le, genre l'hiver ou l'été?
Ah. Parce qu'il faut demander ça.
Oui.
Ajay என்னதான் இருந்தாலும் காரியத்துல கா
Ah. Un autre?
லெபி.
அம்மா, இது வந்து அண்ணன் அக்கௌண்ட்ல தான் வேணும்.
எவ்வளோ கழிக்க?
ஆ
இருபத்தஞ்சு வீதம் கழிச்சு.
எனக்கு கிஃப்டாக அண்ணாக்கு இன்றைக்கு ஒரு கிஃப்ட்.
எவ்வளோ முடிஞ்சது?
அண்ணன் பர்த்டே இல்லை, வேறு. Je crois que c'était pour ça, hein, je sais pas. Ils m'ont donné un petit cadeau, donc ça, c'est bon pour moi.
Ah, ah oui, oui, ouais, c'est normal.
Levi, நீங்கள் இன்றைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்க இந்த பர்த்டே கொண்டாட்டம் இன்றைக்கு? அதாவது பர்த்டே அண்டு இரவு பன்னெண்டு மணிக்கே உங்களோட பர்த்டே நாங்கள் கொண்டாடுறோம். இதை நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க அப்பாவுக்கு, தங்கச்சிக்கு, தம்பிக்கு?
எல்லாருக்கும் நன்றி. ஆ, சந்தோஷமா இருக்கு.
ஓகே, வடிவாக இருக்கிறீங்க லெபி. எப்பவும் சந்தோஷமா இருங்க.
நன்றி.
என்ன இப்போ ஹாப்பியாக இருக்கணும். பிள்ளை படித்து டிப்ளமோ எல்லாம் எடுத்து நல்ல வேலைக்கு போகணும்.
இன்ஷால்லா.
என்னுடைய மகன்ட பர்த்டே சந்தோஷமாக கொண்டாடி நாங்கள் அவருக்கு கிடைச்ச கிஃப்டையும் வச்சு ஒரு வீடியோ ஷாட் எடுக்கிறேன் ஞாபகத்துக்காக. பர்த்டே கொண்டாட்டம் இதோட முடிய போது. நான் நல்ல happy, Levi happy, Ajay happy, Sanjayan
ஓ.
ஓ ஓ.
okay. எப்படா அவள் விடுவாள், நாங்கள் போய் நித்திர கொள்ளலாம்னு தான் எல்லாரும் ஆவலா பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, எங்களோட பர்த்டே கொண்டாட்டம் இப்படி முடிஞ்சது. லெபியும் சந்தோஷமா ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு பண்ணி நினைக்கிறேன். நீங்களும் என்னுடைய மகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முறை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
பாய்.